என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போது உங்கள் பசங்கக்கிட்ட நீங்கள் மொபைல் ஃபோன்ஸ் உங்கள் பசங்களோ அந்த சின்ன பிள்ளைங்களோ ஃபோன்ஸ் நீங்கள் அதிகமாக கொடுக்காதீங்க. ஏன்னா அதில் நிறைய ஆப்ஸ்லாம் இருக்குது, சோசியல் மீடியா எல்லாமே இருக்குது. இப்போ ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, அப்புறம் அந்த வாட்ஸ்அப் அப்படி நிறைய இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எதுனாலும் ஃபோட்டோ எடுத்து அதுக்குள்ளே அப்லோட் பண்ணி போட்டு விட்ரும். ஆனால் நம்ம விவரம் தெரிஞ்ச ஆளுகள் வந்து மேபி அந்த எயிட்டீன் ப்ளஸ் வீடியோவோ அந்த அந்த ஃபோட்டோவோ எல்லாம் கேப் கேட்டுருவாங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மக்கிட்டேருந்து ரூபா பிடுங்குற மாதிரி ஆயிரும் பார்த்துடுங்க. அதுக்கு பதிலாட்டு நீங்கள் யார் கூட பேச, நீங்கள் பேரண்ட்ஸ் ஆகிய நீங்கள் வந்து பிள்ளைங்கள்ட்ட பார்க்கணும். எப்படின்னா அந்த என்னெல்லாம் நோண்டிகிட்டு இருக்காங்க, அதை நீங்கள் வந்து கவனிக்கணும். கவனித்த உடனே அப்போ அவங்க வந்து தெரியும் அவங்களுக்கு. அப்போ நீங்கள் ஃபிசிக்கலாகவோ மென்டலாகவோ நீங்கள் வந்து நீங்கள் பேசி எடுத்து அவங்க அப்போது அம்மா அப்பா மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நீங்கள் பேசினா தான் எல்லாம் சொல்லுவாங்க. சேஃபாக இருங்க, சேஃப்டியாக இருங்க. நன்றி, வணக்கம்.